ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் புவனகிரி பஸ் ஸ்டாண்டு. அதாவது சென்னை போகிற வழி. இந்த நேராக போனால் பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை. இப்படி போனால் இந்த வழியாக போனால் வந்து வடலூர், குறி வடலூர், பண்ருட்டி, திண்டிவனம் போகிறதுனா இப்படியும் போகலாம். இப்படி திண்டிவனத்துக்கு இந்த க வடலூர் வழியாகவும் போகலாம். இப்படி இது சாரி, இது வந்து கடலூர் வழி, இது வந்து வடலூர் வழி. பாருங்கள், இப்படியே போனால் இது வந்து வடலூர் வழி. இப்படி போகலாம். பஸ் ஸ்டாண்டை பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் புவனகிரியோட பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், சென்னை பஸ் போகுது பாருங்கள். இது பாருங்கள், வடலூர் பஸ், ஆலம்பாடி வடலூருங்க பாருங்கள். அடுத்து வந்து ஃப்ரீ பஸ்ஸு, ஃப்ரீ பஸ்ஸு தான் பாருங்கள். ஃப்ரீ பஸ் வருது கிராமத்தில் மக்கள் எல்லாம், கிராமத்து மக்கள் எல்லாம் பாருங்கள், அப்படியே போங்க. இங்கே பக்கத்துலேயே பாருங்கள் அனுமான் கோயில். அதுக்கு அந்த பக்கம் நான் படித்த ஸ்கூல் இருக்குது. அனுமான் கோயிலுக்கு அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் படித்த ஸ்கூல் இங்கே தான் இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்காங்க. பஸ்ஸு போகுது பாருங்கள், குறிஞ்சிப்பாடி பஸ்ஸு. அடுத்தது அப்புறம் அம்பாள்புரம் பஸ். இது வந்து அம்பாள்புரம். எல்லாம் கிராமங்கள், எல்லாம் கிராமத்து மக்கள் தான் இங்கே வருங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? புவனகிரி பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கு? பாலம் ஒரு கிலோமீட்டர் இருக்கும் இந்த பாலம். இது வந்து ஆறு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு அந்த பக்கம் வெள்ளாறு, வெள்ளாறுன்னு சொல்லுவாங்க. அது பஸ்ஸு போகுது பாருங்கள். பஸ்லாம் வருது. இதெல்லாம் லோக்கல் பஸ்ஸு, ஃப்ரீ பஸ். இப்போதைக்கு ஃப்ரீ பஸ் எல்லாம் மக்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுதுங்க பஸ்ஸை. ரோடு பாருங்க, இந்த இடத்துல போலீஸ் இருப்பாங்க. இன்னைக்கு போலீஸ் இல்லை. சென்னை பஸ் போகுது, இவர் இன்னும் வரல. சென்னை பஸ்க்காக வெயிட்டிங். ஓ போச்சு, அதுவும் போச்சு. பஸ்ஸு ஃப்ரீயாக போகுது, ஃப்ரீயாக போகுது பஸ். ஆனால் எடுக்க முடியல பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புவனகிரி வெள்ளாறு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆற்றுல தண்ணி அவ்வளோவா இல்லை பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி அவ்வளோவா இல்லை பாருங்கள். ரோடு பாருங்கள். அது பழைய பாலம். இந்த ஓத்தி எடுத்தீங்க இல்லைங்களா, அது வந்து பழைய பாலம். இதுக்கா இந்த பாலத்துக்கு அந்த பக்கத்துக்கு பழைய பாலம். பாருங்க, தண்ணி பாருங்க, பாலத்தில் எவ்வளோ இருக்குது தண்ணின்னு பாருங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? அப்போல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப அகலமாக இது வரைக்கும் இது வரைக்கும் தண்ணி வரும். அவ்வளோ பெரிய தண்ணி. நான் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த கீரைப்பாளையம்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை ஊர் அது. இதுலேருந்து தாண்டி அந்த பக்கம் போகணும். நான் ஆற்றுலேருந்து அப்படியே நீந்தி நாங்கள் அந்த பக்கம் போவோம். ஆறு அகலமாக இருக்கும், த அகலமாக இருக்கும். ஆனால் ஆழம் இருக்காது. ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் தான் ஆழம் இருக்கும், எல்லா இடத்துலையும் ஆழம் இருக்காது. அப்படியே நடந்து போகலாம். அங்கே போட்டு கூட நிற்கிது பாருங்க. அதோ தெரியுதா போட்டு? அங்கே போட்டு கூட நிற்கிது போல. அங்கே பாருங்க, பஸ்ஸு போகுது, அதிருது பாலமே. அதோ நீ தெரியுது பாருங்க போட்டு. ஐயோ, என்ன இப்படி அதிருது பாலம்? பஸ்ஸு போகிறதுக்கு எப்படி அதிருது பாலம் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பாருங்க. ஏதோ இது பாருங்க, ஆரஞ்சு கலரில் பில்டிங். அதில் வந்து நான் படிச்சேன். இங்கே என்ன அந்த இதுதான் இருக்குது பாருங்க. அதான் பாலம்.